அருப்புக்கோட்டையில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்காக தான். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இது மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இந்த வீடு எங்கனக்குள்ள கரெக்டா லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அருப்புக்கோட்டையில மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல தான் இருக்கு இந்த வீடு. இந்த வீடு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கு, என்ன ரேட்ல இருக்கு அப்படின்றத வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம சொன்ன வீடு பாத்தீங்கன்னா இந்த வீடு தான். ஸோ இப்போ இந்த வீட்டுக்குள்ள நம்ம போய் வீடு எப்படி இருக்கு அப்படின்றத போய் பார்க்கலாம். இப்போ வீட்டை தானே நம்ம உள்ள போக போறோம். இதை தான் நம்ம வீடுல பார்க்க போற வீடு. வாங்க. கேட்டை திறந்து உள்ளே போனவொடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு பைக்கு இல்லை மூணு பைக்கு நிப்பாட்டுற மாதிரி உங்களுக்கு இடம் இருக்குது. ஸோ அதை கடந்து இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகலாம். வீட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால் இருக்குது. இந்த ஹால் வந்து இந்த வீடியோவில் எவ்வளோ பெருசாக தெரியுது அப்படின்னு தெரியல, பட் இது ரொம்பவே பெரிய ஹாலாக தான் இருந்துச்சு நான் நேரில் பார்க்க போகும்போது. அந்த ஹாலை தாண்டி உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூம், நல்லா பெரிய பெட்ரூமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கபோர்ட்லாம் வச்சுருக்காங்க. கபோர்ட்லாம் லாக்கிங் டைப்லேயே இருக்குது. இந்த கபோர்டோட மெட்டீரியல் குவாலிட்டிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், குவாலிட்டிலாம் செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ நீங்கள் நேரில் வந்து பாருங்கள் ஒன்ஸ், உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற செக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூம் செக்ஷன் தான். இந்த பாத்ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தண்ணி நின்றாலுமே வழுக்கி விடாத அளவுக்கு டைல்ஸ் நல்லா சொர சொரன்னு போட்டிருக்காங்க. அதுதான் இதில் ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். இந்த வீடு கரெக்டாக அருப்புக்கோட்டையில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகளிர் ஸ்டேஷன் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த வீட்டை வந்து நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரியுது பார்த்தீங்களா இந்த நம்பர், இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், நீங்கள் நேரில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த கிச்சன் செக்ஷன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கபோர்டு ஒர்க் வந்து நிறையவே பண்ணி வச்சுருக்காங்க. நிறையா அந்த பாத்திரங்கள் வைக்கிற மாதிரி ஜாமான் நிறைய வைக்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய செல்ஃப் வச்சுருக்காங்க, நிறைய கபோர்டு வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா டீசெண்டாக ஜம்முன்னு இருக்குது. கிச்சனுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜு, சின்ன சின்ன ஜாமான்லாம் வைக்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அங்கே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதை கடந்து போனீங்க அப்படின்னா ஒரு சின்ன பெட்ரூம் ஒன்று இருக்குது. அந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. இந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கீழேயே ரெண்டு பெட்ரூம் இருக்குது அட்டாச் பாத்ரூமோட. அந்த ரெண்டு பெட்ரூமில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று நார்மல் சின்னதாக இருக்கும். இந்த வீடு மட்டும் இல்லை, நம்ம கையில் நிறைய வீடுங்க இருக்குது. உங்களுக்கு என்ன பட்ஜெட்டில் வீடு வேணும் அப்படின்றத நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா அதே ரேட்லேயே உங்களுக்கு வீடு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஹாலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு பூஜை ரூம் இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம மாடிக்கு போக போகிறோம். மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது வித் அட்டாச் பாத்ரூமோட. அதை தான் இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். உள்ளே போனவுடனே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெருசும் இல்லாமல் சிறுசும் இல்லாமல் ஒரு மீடியமான சைஸில் ஒரு ஹால் ஒன்று இருக்குது. அந்த ஹால்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சைடில் ஒரு கபோர்டு வச்சு கொடுத்துருக்காங்க வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. அப்படியே ஹாலில் இருந்து வெளியில் வந்துட்டு அப்படியே லெஃப்ட் சைடில் இருக்கிற கதவை நம்ம திறந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மொட்டை மாடி. அப்படியே மொட்டை மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா ஏணியில் ஏறி போனோம்னா இன்னொரு ஒரு மாடி இருக்குது. அங்கே தான் சிண்டெக்ஸ் டேங்க்கு இந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ்லாம் மேலே இருக்கும். இந்த வீட்டில் மொட்டை மாடியில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் தட்டோடு போடலை, இந்த கல் வந்து கேரளா கல், கேரளா தட்டோடு தான் போட்டிருக்கு. ஸோ ஹீட்டு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டுக்கு நாற்பத்தஞ்சில் அமைஞ்சிருக்கு. இந்த வீடு இருபத்தாறு நாற்பத்தி ரெண்டுல கட்டி முடிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த சதுரி மாடியோட சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு சதுரடி வருது. இந்த வீட்டோட மொத்த விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்றாங்க. ஆனா இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் தான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நீங்க நேர்ல வாங்க, பார்த்து பேசிக்கலாம். இந்த வீடு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்க. இது மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை பார்க்குற வரைக்கும் tata, bye bye, see you.